வணக்கம் மக்களே. சாயங்காலம் மாடியில் வந்து இப்போ அந்தி மந்தாரம் பூக்களெல்லாம் இல்லை பார்த்துடுங்க. இதெல்லாம் சுகருக்கான பூ, மஞ்சள் கலர் பூ, நிறைய பூ பூத்துருக்கு. அது சிவப்பு கலர் பூ. வாடாமல்லி எப்படி நிற்க பற்றியா? வாடாமல்லி சூப்பராக பூத்து நிற்கி. இது சுகருக்குள்ள பூ. மாதுளை, மாதுளையில் பூக்கள், முருங்கையில் பூக்கள், வாடாமல்லி, மஞ்சள் கலர் பூ. பாருங்க, சுகருக்குள்ள பூ கேசவர்த்தினி. மயிலுக்கும் மழைக்கும் அசராதவா கேசவர்த்தினி. செடி அவரை, செடி அவரையில் வர பூக்களெல்லாம் குருவியை கொத்தி தின்னு போடும் போல இருக்குது. பூக்களெல்லாம் பிஞ்சுகளெல்லாம் காணல. வெண்டையில் வெண்டைப்பூ, இங்கே ஒரு இடத்துல சங்குப்பூ, இதெல்லாம் மஞ்சள் கலரில் ஜினிகா. இங்கே வந்து பால்சம். இதில் நிறைய கலரில் நின்று இப்போ இதில் ஒரு கலர் தான் வந்துருக்கு பார்த்துருங்க. டெய்ஸி பாருங்க, புல்லு செடியில் பூ, முத்தாடுக்கு டேபிள் ரோஸு, துளசி, சந்தன கலரில் ஜினிகா. இங்கேயும் சந்தன கலரில் ஜினிகா, வாடாமல்லி, கடுகு பூச்செடி, வாடாமல்லி, மஞ்சள் பூச்செடி, அங்கேயும் மஞ்சள் பூச்செடி, தேங்காய் பூ. பாருங்க, தெட்டிப்பூவில் பூக்கள் நல்லதெல்லாம் பறிச்சிட்டோம். இது வந்து சைனீஸ் வெல்வெட்டு, மெக்சிகோ வெள்ளி கனகாம்பரம், மஞ்சள் பூ. திரும்புகிற பக்கமெல்லாம் ஒரு தடவை நம்ம கொண்டு ஒரு செடி நட்டோம்னா அதில் உள்ள விதைகள் விழுந்து விழுந்து திரும்புகிற பக்கம் எல்லாம் பூக்கள் தான், பூக்கள் தான் பார்த்துருங்க. இதெல்லாம் சங்குப்பூ, மெக்சிகம் ஒன் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பூ. இங்கே பிச்சி பூ போல் உள்ள பூ பாருங்க. வெள்ளை கலரில் பால்சம் விரிஞ்சிருக்கு. சைனீஸ் வெல்வெட்டு, நீல கலரில் மெக்சிகோ, வெள்ளை கலரில் மெக்சிகோ. இந்த மாதிரி மூணு கலர்லேயும் மெக்சிகோ வந்துருக்கு. இதெல்லாம் செம்பருத்தி, வெள்ளை கலரு, பர்பிள் கலரு. இன்னைக்கு இந்த பூக்களாட்டு என்னென்ன பூக்களெல்லாம் மாடியில் நிற்கிதுன்னு வீடியோ எடுத்திருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெக்சிகோமில் மூணு கலர்லேயும் பூ வந்துருக்கு. வணக்கம்.